Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நாம் thengaipalsadham எப்படி ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு குக்கரில் பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கிறேங்க. நெய் சேர்க்கும்போது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க, நல்லா வாசனையாகவும் இருக்கும். இது எல்லாமே நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் 2 பிரிஞ்சி இலை, ஒரு அன்னாசிப்பூ, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 2 துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு 4 கிராம்பு வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் வந்து 2 பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 3 பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வெந்து வரட்டுங்க. இந்த சாதம் பார்த்தீங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக நம்மளோட பிரியாணி மாதிரியே இருக்குங்க. அடுத்ததாக இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்ததாக இதில் வந்து ஒரு பெரிய சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணிவிட்டு நான் வந்து சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா வந்து வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து இதில் தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த சாதம் பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் ஈஸியாக வந்து செஞ்சிடலாங்க. எல்லாமே நல்லா மசிஞ்சு வெந்ததுக்கப்புறமா இதில் தேங்காய் பால் வந்து நான் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பாலோட அளவு பார்த்திங்கன்னா 3 டம்ளர் அளவு நான் வந்து தேங்காய் பால் வந்து சேர்த்துருக்கேங்க. தேங்காயிலிருந்து பால் எடுக்கும்போது ஃபஸ்ட்டு பால் ரெண்டாவது பால் ரெண்டுமே சேர்ந்து தாங்க நான் கலந்து எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆகும்போது அரிசி வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொதிக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நான் வந்து இதில் 2 டம்ளர் அளவு பாசுமதி அரிசியை வந்து அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சுருந்தாங்க. அதை வந்து இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இதில் இன்னும் உப்பு வந்து சேர்க்கலைங்க. இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதில் வந்து உப்பு வந்து சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்தாற்போல் நீங்கள் வந்து உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறமா குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணி மிதமான தீயில வந்து ரெண்டே ரெண்டு விசில் வந்து விட்டு எடுத்துக்கலாங்க. விசில் வரட்டும். விசில் வந்து ப்ரெஷரெல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டியிருக்கேன். இது மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தழை கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு கலந்து எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. நல்ல டேஸ்ட்டாக அதே சமயம் நல்லா மணமாக நமக்கு thengaipalsadham வந்து ரெடி ஆயாச்சு. இதை வந்து நீங்கள் நெய் சோறுன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக வந்து இருக்குங்க. இந்த சாதத்துக்கு கூட நீங்கள் வந்து காலிஃப்ளவர் சில்லி வெஜ் குருமாவோட சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.